Life Tamil செய்திகள். Saregamapa Little Champs season four வெற்றியாளர்கள் நாங்கள் ஒரு தரம் ஆராய்வோமா? முந்தைய சீசனில் வெற்றி பெற்ற இளம் திறமையானவர்கள் யார் என்பதை ஒரு ரவுண்ட் பார்ப்போமா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். Saregamapa Little Champs season four வெற்றியாளர்கள். சீசன் ஃபோர் வெற்றியாளர் divanas இவருக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் பரிசுகளை வழங்கியிருந்தார். இரண்டாம் இடத்தை யோகசி மற்றும் மூன்றாவது இடத்தை கெமிந்திரா ஆகியோர் பிடித்திருந்தார்கள். Saregamapa நிகழ்ச்சி பல வருடங்களாக தொகுத்து வழங்கி வந்த தோப்பாளினி மிகவும் பிரபல்யமானவர். அவரினால் அந்த நிகழ்ச்சி மிகவும் மெருகூட்டப்பட்டு வழங்கி வருகின்றன. தொடர்ந்தும் சாமானிய மக்களை இசைத்திறமைக்கு ஒரு பிரம்மாண்டமான மேடையாக மாற்றி அவர்களை வளர்த்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமடைந்தவர்கள் பலர் பின்னணி பாடகர்களாக உலா வருகின்றார்கள். Saregamapa சீனியர் லிட்டில் சாம்ப்ஸ் போன்ற சீசன்களின் மூலமாக பல போட்டியாளர்கள் திரைப்படங்களில் பாடும் வாய்ப்புகளை பெற்றிருக்கின்றார்கள். இதேபோல் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பலர் சினிமா துறைக்கு ஓர் வரப்பிரசாதமாக மாறியிருக்கின்றார்கள். அவர்களை சினிமா துறை அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு மேடையாக இந்த Saregamapa லிட்டில் சாம்ப்ஸ் மேடை மாறியிருக்கின்றது. Saregamapa நிகழ்ச்சி சாதாரண குடும்ப பின்னணியில் இருந்து வந்த பலரின் வாழ்க்கையை மாற்றியிருக்கின்றது. உதாரணமாக சீசன் ஃபோர் வெற்றியாளர் divanas சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தாத்தாவின் மூலமாகத்தான் இசைத்திறமை அவருக்கு உருவாயிருக்கின்றது. இவருக்கு கிடைத்த பரிசுத் தொகை மற்றும் நடுவர் வழங்கிய உதவிகள் பாடகர் சீனிவாஸ் இவருக்கு ஆறு லட்சம் மதிப்புள்ள காரை வாங்கி கொடுத்திருந்தார். அவருடைய குடும்பத்தின் நிலையை மாற்றி divanas தற்பொழுது புதிய புதிய உலகுக்கு பிரவேசித்திருக்கின்றார். இப்படி சினிமா பின்னணி இல்லாத பல திறமையானவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வாழ்வளித்திருக்கின்றது. தொடர்ந்தும் இது போன்ற தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.